வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு இன்னும் 10 நாட்கள் மட்டும்தாங்க இருக்குது. அடுத்த 10 நாட்களில் வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தொடங்க போகுது. இந்த வருஷம் நமக்கு பருவமழை பற்றி நிறைய பேசியிருந்தோம். கூடுதல் மழை வாய்ப்புகள் எங்கெங்கெல்லாம் இருக்கும், எங்கெங்கெல்லாம் நமக்கு சராசரியான மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். ஒருவேளை நீங்கள் அந்த வானிலை அறிக்கை கேட்கலனாலும் பரவாயில்ல, இந்த வானிலை அறிவிப்பில் உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை பற்றி மறுபடியுமாக நம்ம சொல்கிறோம். மறக்காமல் நண்பர்களே, நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய அந்த பெருமழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஏற்கனவே நம்ம அக்டோபர் 4 முதல் அப்படிங்கிற தேதிகள் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். நிறைய மாவட்டங்களில் மழை ரொம்பவே தீவிரமாக இருக்குது. கடந்த 24 மணி நேரத்தில், அது கிட்டத்தட்ட கடலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் 13 சென்டிமீட்டருக்கு மேலாக நமக்கு மழை தீவிரம் எல்லாமே பதிவானதை பார்த்தோம். தொடர்ச்சியாக நமக்கு மேலும் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடலூர் மாவட்டம் அப்படின்னு இல்லை, மற்ற மாவட்டங்களிலும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவெல்லாம் பதிவாகிட்டு இருக்கு. குறைஞ்சது நம்ம சொன்ன மாதிரி 6 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டராவது நிறைய மாவட்டங்களில் மழை பதிவாகிறது. சில மாவட்டங்களில் அதிகபட்சமாக 10 சென்டிமீட்டருக்கு மேலாகவே கனமழையானது கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. ஆகவே தமிழ்நாட்டில் சராசரியாக தற்போதைக்கு ஒரு நாளைக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் 5 முதல் 7 சென்டிமீட்டர் மழை வரை சராசரியாக பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த மழையினுடைய தீவிரம் வரும் நாட்களிலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இடைவிடாமல் கனமழை, என்னதான் நமக்கு வடகிழக்கு பருவமழை வந்து தொடங்குறதுக்கு ஒரு 10 நாள் இருந்தாலுமே கூட இந்த 10 நாளுமே நமக்கு கனமழை ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். இப்போவே நமக்கு வடகிழக்கு பருவமழை ஒரு தொடங்குனது போல தான் நிறைய மாவட்டங்களில் உணர்றீங்க. நமக்கு பருவமழை முன்னாடியே தொடங்கிருச்சா, அக்டோபர் 4ஆம் தேதியே பருவமழை வந்து தொடங்கிருச்சான்னு கேட்குற அளவுக்கு மழை தீவிரம் நிறைய மாவட்டங்களில் அதிகரிச்சிருக்கு. குறிப்பாக தென் மாவட்டங்களில் வெயில் அதிகமாக பதிவான மாவட்டங்கள் எல்லாம் காற்றுடன் கூடிய கனமழையெல்லாம் பதிவானதை பார்த்தோம். நிறைய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கு. பல்வேறு பகுதிகளில் ரொம்ப தீவிரமான மழை பெய்ததன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட்டிருக்கு. தென் மாவட்டங்களில் தொடர்ந்து இடைவிடாத கனமழை பொறுத்தவரை ரொம்ப அதிகமாக இருக்கும். எத்தனை நாட்கள் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டில் மழை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நமக்கு அக்டோபர் 20ஆம் தேதி வரைக்குமே இந்த மழை இருக்குது. அதுக்கப்புறமும் மழை உண்டு. நமக்கு வந்து அக்டோபர் 20 வரைக்கும் தான் இப்போ மழை இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. அது வரைக்கும் தொடர் கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறமும் நமக்கு விட்டு விட்டு கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏன்னா தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள் தமிழ்நாட்டில் ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு கரையை கடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த தீபாவளிக்கு வர்றதுக்கு முன்னாடியே வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது சற்று தீவிரமடைய ஆரம்பிக்கும். தீபாவளி முடிந்த கையோடு நிறைய தாழ்வு மண்டலங்கள் மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்களும் தமிழ்நாட்டில் கரையை கடக்கும் அப்படிங்கிறதுனால கடலோர மாவட்டங்கள் ரொம்பவே கடுமையாக பாதிக்கப்படும். ஆகவே இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி முக்கியமாக இந்த தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்துட்டு தான் இந்த வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நமக்கு இந்த வடகிழக்கு பருவமழை வர்றதுக்கு முன்னாடி கன முதல் மிக கனமழை நிறைய மாவட்டங்களில் பதிவாகும். தமிழ்நாட்டில் இடைவிடாமல் மாலை மற்றும் இரவு நேரங்களில் இன்னும் ரொம்ப தீவிரமான மழையாக இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் வந்து நமக்கு பகல் நேரங்களுக்கு அப்புறமே நமக்கு மழை ஆரம்பிச்சிருது. முன்னெல்லாம் நமக்கு இரவு நேரங்களில் மட்டும்தான் மழை பெய்யும். காலை முதல் மாலை வரைக்கும் நமக்கு மழையே இருக்காது. ஆனால் இப்போ நமக்கு வந்து பகல் 12 மணிக்கு அதுக்கப்புறமா 12 மணி அல்லது 1 மணிக்கு பிறகு நமக்கு மழை பொழிவு தென் மாவட்டங்களில் கணிசமாக பெய்ய ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்களில் மதியம் 2 மணிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மழை தீவிரம் சில இடங்களில் அதிகரிக்க ஆரம்பிச்சு அப்புறம் மாலை நேரங்கள், இரவு நேரங்கள்லாம் நமக்கு கனமழை வந்து பதிவாகிட்டு இருக்கு டெல்டா மாவட்டத்தில். தொடர்ச்சியாக இது போன்ற நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது இன்னும் நிறைய மாவட்டங்கள் அதிகரிக்கும். இன்னும் சில பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் அடையாங்க நீங்கள் வேறு, நாங்களே மழை மழைன்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் மழை வேற எதுவுமே வரவே இல்லை, என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்பிகிட்டு இருக்கீங்க. ஆனால் கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களுமே கனமழை இருக்குது. ஏன்னா நம்ம சொன்ன தேதியில் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஆரம்பிக்காமலாம் கிடையாது. நிறைய மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 70 முதல் 80% வரைக்கும் நம்ம சொன்ன தேதியிலேருந்தே நமக்கு மழை ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் மாவட்டங்கள் ஒரு 10% இருக்கக்கூடிய பகுதிகள், அதில் உதாரணமாக சொல்லணும்னா சென்னை நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறமா திருவள்ளூர் மாவட்டங்களிலும் பெரிதளவில் நமக்கு கனமழை வந்து எதுவும் பதிவாகலை. சென்னையில் வந்து அக்டோபர் தொடங்கி மழை பெய்யாமலாம் கிடையாது. மழை வந்து சென்னையில் வந்து பதிவானது. ஆனால் அது ஒரு மிதமானது முதல் கனமழையாகவே இருந்ததே தவிர ரொம்ப ரொம்ப கடுமையான கனமழை அப்படிங்கிறது இன்னும் பெய்யாமல் இருக்குது. ஏன்னா காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பலத்த மழை வந்து பதிவாயிருக்கு. நேற்றைக்கு கூட நமக்கு வந்து பார்த்தோம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை வந்து பதிவாயிருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்த குன்றத்தூர்லேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் போகிற பகுதிகளெலாம் விட்டு விட்டு கனமழை பதிவாயிட்டு தான் இருக்குது. ஏன்னா அங்கெல்லாம் வந்து மழை பெய்யாமல் கிடையாது. காஞ்சிபுரத்துலேயும் நிறைய பகுதிகளில் மழை பெய்து கொண்டு தான் இருக்குது. திருவள்ளூர் மற்றும் சென்னையில் மட்டும் மழை பகுதியாக நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. இதுவும் நமக்கு மாறும். படிப்படியாக இந்த பகுதிகளும் கனமழையானது வலுப்பெறும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் கண்டிப்பாக சென்னை சிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதாவது கொளுத்திய வெயில், பயங்கரமான வெயில், சென்னை மட்டும் இல்லை, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் தென் மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டது. அதே சமயங்களில் வட தமிழ்நாட்டிலையும் அதிக வெப்பநிலை அப்படிங்கிறது இந்த செப்டம்பர் மாதத்தில் நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்து இப்போ இந்த அக்டோபர் தொடங்கி நிறைய மாவட்டங்களில் இடைவிடாத மழை பொழிவுங்கிறது பதிவாகிட்டே இருக்குது. சில மாவட்டங்களில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எங்களுக்கு மழை வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க. ஆமாம் ப்ரோ, எங்களுக்கு வந்து தினமும் மழை வர்றது கிடையாது, ஆனால் எங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எங்களுக்கு மழை வந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் அதுவே எங்களுக்கு போதுமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இனி வரும் நாட்கள் இந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட அதுவுமே மாறிடும். தினந்தோறும் கனமழையெல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அந்தளவுக்கு நமக்கு மழை வாய்ப்புகள் உண்டு தமிழ்நாட்டில். அதுக்கப்புறமா இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கினதுக்கப்புறம் மிக கனமழை ரொம்பவே அதிகமாக இருக்கும். எங்கே அப்படின்னா தென் மாவட்ட பகுதிகளில், இந்த ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலிலாம் ஆரம்ப கட்டத்தில் இந்த தென் மாவட்டம் நல்ல ஒரு தீவிரமான மழை கொடுத்த பிறகு அதுக்கப்புறமா வங்கக்கடலில் ஒரு தாழ்வு பகுதி தீபாவளி நெருங்கும் பொழுது வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். ஆகவே நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நாட்கள் வந்தாச்சு. இதுவரைக்கும் நம்ம வந்து தென்மேற்கு பருவமழையில் இருந்துட்டோம். ஒரு மாதத்தில் ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் மட்டும் மழை வந்திருக்கும் நிறைய மாவட்டத்தில். அதுக்கப்புறம் மழை எதுவும் பெருசாக வந்திருக்காது. ஒரு 30 நாள் ஒரு மாதத்தில் இருக்குது அப்படின்னா அதில் 20 நாட்கள் நம்ம தப்பிச்சிருப்போம். ஒரு 10 நாள் மட்டும் மழையில் மாட்டியிருப்போம். ஆனால் இப்போ அடுத்து வரக்கூடிய இந்த நவம்பர் டிசம்பரில் 10 நாள் மழை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மீதி இருக்கக்கூடிய 20 நாட்கள் கனமழை ரொம்ப தீவிரமாக புரட்டி போடும். அப்படியே அந்த நிலைமை அப்படியே நம்ம வானிலையில் வந்து மாறும். ஆகவே நவம்பர் மற்றும் டிசம்பர் முடிகிற வரைக்கும் இடைவிடாத மழை பொழிவுகள். ஒரு மாதத்தில் ஒரு 10 நாட்கள் மழை இருக்காது. ஆனால் மீதமுள்ள 20 நாட்களும் விட்டு விட்டு நமக்கு மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆகவே தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை 10 நாட்களில் நமக்கு வந்து தொடங்கிடும். அக்டோபர் 16, 17லாம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிரும். தொடங்குவதற்கு முன்பே நிறைய மாவட்டங்களை நம்ம சொன்னபடி கனமழை ரொம்ப தீவிரமாயிட்டு இருக்கு. இப்போவே நமக்கு வந்து மிக கனமழை கூட பதிவாக ஆரம்பிச்சிருச்சு. 13 சென்டிமீட்டர் 14 சென்டிமீட்டர்னு சொல்லி மிக கனமழை கூட பெய்ய ஆரம்பிச்சிருச்சு கடலூர் போன்ற மாவட்டங்கள்லாம். இன்னும் நமக்கு கனமழை வந்து மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். டெல்டா மாவட்ட மக்கள் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, எங்களுக்கு வந்து நாங்கள் இந்த மழையை நம்பி தான் இருக்கோம், ரொம்ப நாளாக எங்களுக்கு வந்து மழையே சரிவர பெய்யாமலே இருந்துச்சு, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு வந்து மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு, இது வந்து நாங்கள் தொடரணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி டெல்டா மாவட்டத்திலேருந்து கமெண்ட் போட்டிருந்தீங்க. அதுதான், இது வந்து தொடர்ந்து நீடிக்கும். இது வந்து அப்படியே நமக்கு விட்டுட்டு போயிடுறது கிடையாது. வடகிழக்கு பருவமழைங்கிறப்போ நீங்கள் பயப்படவே தேவையே கிடையாது. டெல்டா மாவட்டத்தில் பெய்ய வேண்டிய போதுமான அளவு நமக்கு மழை தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆகவே டெல்டா மாவட்ட மக்கள் உங்களுக்கு மழை தேவைங்கிறது போதுமானதாக இருக்கும். கனமழை ரொம்ப தீவிரமாக அதிகரிக்கும், கவலைப்படாதீங்க. அதே போல தான் நம்ம சொல்கிறோம், கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் கனமழை வரும். ஏன்னா நேற்றைக்கு இரவு நேரங்களிலும் பரவலாக நமக்கு மழை பதிவாகியிருக்கு. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் பரவலாக ஒரு சில இடங்களிலும் நமக்கு மழை பெய்துள்ளது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையிலும் விட்டு விட்டு நமக்கு மழை அதிகரிக்கும். எல்லாருமே ஒரே நேரத்தில் மாலை நேரங்கள்லேயே நமக்கு மழை வரும்னு எதிர்பார்த்துடாதீங்க. சில மாவட்டங்களில் இரவு, சில மாவட்டங்கள் நள்ளிரவு, சில மாவட்டங்கள் இனிமேல் அதிகாலை மழை கூட வரப்போகுது. இனிமேல் நிறைய மாவட்டங்களில் அதிகாலை நேர மழை பொழிவுகளும் காத்துக்கிட்டு இருக்கு. வட தமிழக கடலோரத்தில் மழை பகுதியாக இருக்கும். சென்னை, திருவள்ளூரில் மழை பகுதியாக இருக்கும். செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தில் மழை அளவில் வித்தியாசம் இருக்கும். சில இடத்துல நமக்கு வந்து மாடரேட் ரெயின்ஃபால், மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கும். சில இடங்களில் கனமழை வந்து கொட்டி தீர்த்துட்டு போகும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் எல்லா பகுதிகளும் மாவட்டம் முழுவதுமே கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து திருவண்ணாமலை போன்ற உள் மாவட்டங்களிலும் பலத்த மழையாக எதிர்பாருங்க. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.